இதில் ஐம்பத்தாறு கிலோவுடைய திருக்க ஐம்பத்தாறு
இது குருசு நண்டு.
புருஷன் சொல்கிறது. இது என்ன விலை போகும் கிலோ?
இது அறுநூறு.
இதுதான் நான் சொல்கிறது, நான் இறால் போட்டு சுறா பிடிக்கிறேன்றது வித்தியாசமாக வர்றது அப்படி டப்பா மாதிரி.
இல்லை, எவ்வளோ தான் சார்?
ஆ இவ்வளோ. ஆ வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது பருத்தித்துறை முனையில் இருக்கிற ஒரு மீன் சந்தையை பார்க்க போகிறோம். இந்த மீன் சந்தையில் வந்து அதாவது பெரிய அளவிலான ராட்சத திருக்கைகள், பெரிய அளவிலான மீன்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து விற்கப்படும். ஏல முறையில் வந்து விற்கப்படுறது. அதோட இந்த கடற்கரையில் வந்து பெரிய அளவிலான மீன்கள் எல்லாம் வந்து பிடிபடுறது. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தால் உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
கலவை கூழுக்கு ஏற்ற கலவை.
இதில் வந்து பார்ப்போம்னா இருக்குது. இதில் ஐம்பத்தாறு கிலோவுடைய திருக்கை, ஐம்பத்தாறு கிலோவாம் இந்த திருக்கை. ஆனால் ஒரு கிலோன்ற விலை வந்து
தீலா தீலா
முந்நூறுரூவா. பாருங்க, இதில் பெரிய திருக்கைண்டு.
தீலா நானூறா நானூறா தீலா நானூறா.
இதில் வந்து அந்த பேரைக்கால வந்து மீனை வந்து தவத்தி கொண்டிருக்கு. நம்ம என்னைக்கா மீன் இது? சூரை. இது கருவாடை போடுற மீனா? ஆஹா, இந்த அளவு சைஸ்லாம் நான் வரும். இந்த மீனெல்லாம் பெருசாக வருமா? இந்த அளவு தான். ஆ, இது ஆழ்கடலில் வச்சு எடுத்துக்கொண்டு வர்றது என்ன வேலை? நீங்கள் என்ன தவத்துறதுக்கு நிற்கிறீங்களா? மீன் தவத்துறதுக்கு நிற்கிறீங்களா? எல்லாம் கூட தானா இது மீன்? உங்கூட தான். இதில் இருந்து பாப்பா தவத்தி கொண்டு இருக்கணும். இவ்வளோ தவத்தி முடிய எவ்வளோ நேரமாகும்? ஒன்பது மணிக்கு மேலே முடியும். சரி ஐயா, நன்றி. எங்களை பார்ப்போம். அங்காலையும் வந்து பார்ப்போம். பண்ணா மீனை வந்து தவத்தி கொண்டு தான் இருக்கணும்.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரம் ரூபா, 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 ஆயிரம் ரூபா. தீர்த்தா தொள்ளாயிரம் ரூபா, தீர்த்தா தொள்ளாயிரம் ரூபா, தீர்த்தா தொள்ளாயிரம் ரூபா, தீர்த்தா தொள்ளாயிரம் ரூபா, தீர்த்தா
இதுல ஒரு அண்ணாண்ட கையில இருக்கு. இது என்னன்னா நண்டா?
டப்பி.
டப்பியண்டா?
டப்பி நண்டு.
நண்டு தான். அது சமைச்சு சாப்பிட்றதா?
ம்.
என்ன வித்தியாசமா வர்றது அப்படி டப்பா மாதிரி?
இல்லை, இவ்வளோ தான் சார்.
ஆ, இவ்வளவு ஆ மண்ணு கொளுத்தி பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை, கழுவு.
ஆ, இவ்வளவுதான் சதை இருக்கு என்ன?
இந்த வெள்ளை.
ஆஹா, இது கலரா இருக்குண்ணா இந்த நண்டு.
இது குருசு நண்டு.
குருசு நண்டு சொல்றது. இது என்ன விலை போகும் கிலோ?
இது அறுநூறு.
அறுநூறுவா. நீங்களாம் நான் பிடிக்கிறது?
ஓ.
இது என்ன விலையில எப்படி வர்றதா?
இது திருக்காலையில்.
திருக்க விலையில வர்றது. ஆ, நீங்க திருக்க பிடிக்க போற நீங்களா?
ஓ.
என்ன திருக்க பிடிக்கிறதுனா என்ன முதல் நாளே போய் அடுத்த நாள் பிடிச்சு கொண்டு வரதா இல்லது
இன்றைக்கு வேலையை கொண்டு படுத்துட்டு நாளைக்கு பார்க்குறது.
ஆ நாளை பார்க்க போறது? ஆழ்கடலுக்கு போகணுமாக்கு மேலே.
ஓ.
அப்போ என்ன பின்னர் சைட்லையா அந்த திருக்கையில எல்லாம் கொண்டு வருவீங்க அல்லது காலம்?
விடிய கிளம்பு.
ஆ, காலமே கொண்டு வருவீங்க. கொண்டு வந்து இங்கே கிலோ கணக்கில் விற்கிறது.
ம்.
திருக்க வந்து என்ன விலை போகுது ஒரு கிலோ?
ஆ, என்னண்ணா?
திருக்க வந்து என்ன விலை போகுது ஒரு கிலோ?
இங்கேயா?
ஓ, முந்நூறுரூவா தான் போகுது.
இங்கே முந்நூறுரூவா.
சரி அண்ணா, நன்றி. இந்த நண்டை பார்க்க தான் வடிவா இருக்கு. சரி அண்ணா, ஓகே. இங்கே இதில் இல்லாமல் தான் அந்த மீனை வந்து தபத்தி கொண்டிருக்கணும். நிறைய வள்ளங்கள் நிற்கிது பாருங்க. அதாவது போட்டுகள். இங்கே கட்டு மரம் எல்லாம் நிற்கிது. கட்டு மரத்துக்கு மேலே வலையில எல்லாம் வச்சிருக்கணும். இது என்னண்ணா கூடு இது? ஆ, கருவாடு காய போடுறதுக்காக. இந்த கருவாடு காய போடுறதுக்காக வச்சிருக்கணும் இதில் கூடு. இது சிக்கெடுத்து கொண்டு இருக்கிறீங்களா இல்லை அது?
விலை ஏற்ற போ.
ஆ, போட்டில் கொண்டு போக போகிறீங்க. இப்போ வலிக்கிற போகிறீங்களா? கொண்டே போய் விலை வச்சுட்டே இப்போ வாரது
உடனே வந்துடும்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ஒன்றரை
அரை மணி. நாங்களும் வரலாமா இப்போ? பிரச்சனை இல்லையா?
வரலாம் நிற்க மாட்டேங்க, காத்துறோம்.
கா கிணதுரம் சத்தியில் அதில் வர்ற மாதிரி இருக்குமாக்குமே. ஏன்னா ஒவ்வொரு நாளும் கொண்டு வேலை வச்சுட்டு வர்றதா அல்ல அடுத்த நாள் நீ போய் எடுக்கிறதா?
இன்றைக்கு வச்சா
அடுத்த நாள் பார்த்து அடுத்த நாள் போய் பார்த்து.
அடுத்த நாளுக்கு போய் பார்ப்பான்.
ஆ, அடுத்த நாள் போய் பார்த்துருக்குறேன்.
ம்.
இதென்ன திருக்க அப்படி வர்ற வேலை? அதான் திருக்க வேலை.
ஓ, அது இருக்க.
இப்படி பெரிய பெரிய கண்ணா இருக்கும் என்ன வேலை?
கடை
இப்போ பெரிய ராட்சத திருக்கைகள் வரைக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் பிக்காதா? பெரிய திருக்கையிலண்டா
இல்லை இல்லை, பிஎம்
பிஎம் கடை பிஎம்.
பெய்யும். அப்படி நீங்கள் இப்போ வெளியில் தூக்கவே ஐம்பத்தெட்டு கிலோ ஒன்றைக்கா தூக்க சரியான கஷ்டமாக இருக்குது. வெளியில் கொண்டு வந்து வைக்க என்னென்னு கடலுக்கு அந்த திருக்கையை பிடிச்சி உயிரோட தானே இருக்கும் விலைக்கு சிக்கப்பட்டாலும்.
அது மூக்குல ரெண்டு கையையும் கொடுத்து அழுத்து.
ஆ, உங்களுக்கு தெரியும் அந்த சிஸ்டம் எப்படி தூக்கணுமன்றது.
மூன்று பேர் நிற்கணும். மூன்று பேர் தானே, மூணு பேரும் கிளம்பல.
ஆ, மூன்று பேர் நிற்பீங்க. ஆ, பெரிய என்ஜின் போர்டில் போகிறதாக்குமா?
ஓ, இல்லாட்டி ஊக்கு வச்சு தூக்குறது.
நீங்கள் கடலுக்கு போய்க்க உங்களுக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் ஏற்படுறது? என்ன மாதிரி இடையூறுகளை சந்திக்கிற நீங்கள்?
பார்த்தோன்னா நாரி காட்டு போட்டு அடி விழுந்து நேரம்.
ஆ, பாஞ்சு பாஞ்சு போகும். என்ன எங்கட என்ன சொல்கிறது, கிடங்கு ரோட்டுகளுக்கால நாங்கள் மோட்டர் சைக்கிள் ஓடுற மாதிரி தான் கடலுக்கு காத்துண்டா பாஞ்சு பாஞ்சு போய்க்கொண்டிருக்கோம்.
என்ன என்ன
அப்போ நேரைக்கெல்லாம் நோகும்.
ஓ, நாரிக்கெல்லாம் பிடிக்கும்.
அண்ணாண்ட பேர் என்ன?
வினோத்.
உங்களோட பேர்?
பிரதாப்.
உங்களோட எவ்வளோ காலமாக இந்த தொழிலை செய்து கொண்டு வாரீங்க?
எந்த ஜேசு தான்.
இன்னொரு ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா?
ஆ
ம். எத்தனை வயசு இப்போ உங்கள் அண்ணாக்கு?
என்ன என்ன இப்பதான் பத்து வயசு.
அண்ணாக்கு அண்ணா இல்லை, அண்ணா இல்லை, எனக்கு இருபது வயசு.
ஆ, இருபது வயசு.
பார்க்கத்தாங்கடா வெத்தில இல்லை.
இப்போ இருபது வயசா? எல்லாருக்கும் அப்படி தானே வயசு ஃப்ரெண்ட்ஸா?
ஓ,
ஆ
இப்போ எது இதில் உங்களோட போட்?
எங்களை போட்டு
ஆ, இதில்.
அவுட்டுங்களே
ஆ, என்ன எவ்வளோ நேரத்தில் வலிக்கிடுவீங்க?
இன்னொரு ஒரு மணி நேரத்தில்
வே
ஒரு மணி நேரத்தில் வலிக்கிட்டுருவீங்க.
ஏற்றுறதும் போட்டை நிமித்துறதும் ஏற்றுறதும் உடனே வழி.
ம். இங்கே கொண்டு வந்த அப்புறம் என்ன திருக்கி என்ன ஏலத்தில் எடுப்பினமாக்கும் என்ன?
ஓ,
முதல்ல பத்தா கொடுத்தாரு.
பச்சை தனி அந்த பச்சை
இந்த இதில் இருக்கு அந்த வேல் இந்த சாமான்கள் வைக்கிறதுக்காண்டி போடப்பட்ட கூடாரம். ஆ, வாடின்னு சொல்கிறது தானே. அப்போ ஒரு நாளைக்கு போய் இந்த விலையை வச்சுட்டு வரைக்கும் எத்தனை திருக்க எத்தனை கிலோ திருக்க கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும் சொல்லலாம்.
அது சொல்லல. அது
அது சொல்லல, அது
அது கூடிய அளவில் நீங்கள் இவ்வளோ நாளைக்குலேயும் வந்து கிடைச்சது இருக்கு
வர்றதை பொறுத்து.
அஞ்சூறு கிலோ
உங்களுக்கு? எவ்வளோ நாளைக்கும் எவ்வளோ கூட கிடைச்சிருக்கு? ஒரு நாளைக்கு ஒரு நாளையிலேயே கிடைச்சதுண்டா ஆயிரம் கிலோ கிடைச்சதா?
முந்நூறு
ஆயிரம் கிலோண்டக்கே எத்தனை நிறைய திருக்க பெருமாக்கு வேணாம்? நூறு கிலோ, ஐம்பது கிலோ,
முப்பது முப்பத்தஞ்சு இருக்கலாம்.
ஆ, முப்பத்தஞ்சு திருக்க வரும்.
ஆ அந்நியம் அந்நியம்லாம்
பெரிய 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 திருக்கையா
பெரிய பெரிய.
சும்மா தாண்டோன்னா வரும் ஆயிரம் கிலோ.
ஆயிரம் கிலோவும் கூட வள்ளம் போட்டு தாங்கி கொண்டு வருமா?
ஓ மொத்தமா பெரிய ஒரு ஆயிரத்தி எழுநூறு கிலோ தாங்க.
பிரச்சனை. அப்போ அந்த ஆயிரம் கிலோண்டைக்கு ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா வேணாம்.
ஆ
ஓ
சில நேரங்களில் கிடைக்காமலும் போகும் என்ன.
ஓ, கிடைக்காம ஒரு ஒன்றுமில்லாம வரும்.
அப்போ உங்களுக்கு இங்கேருந்து அவங்க நான் நினைக்கிறேன் நிறைய கிலோமீட்டர் போகணுமாக்கும் கடலுக்கு இல்லையே. போய் வரைக்கும் உங்களுக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு மண்ணெண்ணெயே இப்போ டீசலா? இது மண்ணெண்ணெய் எவ்வளவு மண்ணெண்ணெய் எல்லாம் செலவாகும்?
மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் அது சொல்லி கொண்டு இல்லை. உயர வேண்டா கூட பிடிக்கும், கரைய
நாற்பது பிடிக்கும்.
ஆ, நாற்பது.
வேண்டா குறைய பிடிக்கும்.
அப்போ திருக்கையில் கிடைச்சா உங்களுக்கு லாபம், இல்லாட்டிக்கு நட்டம் தான்.
பதினஞ்சு மைல் ஒரு இருபது டன் அடிக்கும்.
நட்டண்ணா ஃபுல் நட்டம்.
ஆ, இருபது.
சரி அண்ணா, நன்றி. அங்கால பார்த்துட்டு வரோம். ஓகே. இதுலேயும் வந்து அண்ணன் மேல வந்து வந்து வலையை கொண்டு எடுக்கிறீங்களா வழியில்? ஆ, உள்ளே வைக்கிறீங்க, கொண்டு போகிறீங்க கடலுக்கு வைக்க. இது என்ன சின்ன விலை? இது என்ன விலை?
இது ஒன்றஞ்சு.
ஆ, சின்ன மீன்கள் இப்படி வருது. ஆ, இது இது என்ன மீன் அண்ணா பேர்?
இது தண்ணி பண்ணா மற்ற துள்ளுமல்ல.
ஆஹா, இது என்ன கருவாடு போடுறதா இல்லை விற்கிறது?
இல்லை இல்லை, இது சந்தையில்
சந்தையில் விற்கிற மீன். ஆ, இது சின்ன மீன்களுக்கு இப்படி சின்ன விலையில் இருக்கு. அது திருக்க தான் பெரிய கண்ணில் அப்படி வர்றது.
நாலு மணிக்கு போனால் இது கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். நாலு மணிக்கு போய் ஆறு மணிக்கு வந்துடும்.
ஆ, அது அப்படி இல்லை, ஆறு மணிக்கு வரும். சரி அண்ணா, ஓகே, நன்றி. ஓகே. இப்போ நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் அதாவது இந்த கடற்கரையில் வந்து இவ்வளோ வள்ளங்கள் நின்றது, இப்படி எப்படி தொழில் செய்யணுமன்றதை பார்த்து நாங்கள் அதோட வந்து அந்த அண்ணன் மேட்ட கதை கட்டினாங்களே, அவையில் வந்து திருக்க பிடிக்க போப்போயினமா. இப்போ நாங்களும் போகலாம் மாட்டோம். எங்களுக்கு அந்த காற்று அதில் எல்லாம் வந்து தலை அடிக்கிற மாதிரி சத்தி வர்ற மாதிரி எல்லாம் இருக்குமென்று சொன்னவ பார்த்து நாங்களே இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் அவையிலும் படிக்கிற போயினோம். பார்ப்போம் நாங்கள் வெளிக்கிடைக்கு என்ன மாதிரி இருக்கின்ற. அதுக்கு முதல்ல இந்த சந்தையில் வந்து அதாவது ஏலம் நடந்து கொண்டு இருக்கு, அதை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. இப்போ இப்போ தான் வந்து ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். இந்த நிறைய மீன்கள் எல்லாம் போட்டு ஏலம் கூறி கொண்டிருக்கணும். அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓடியா சொல்ல வேண்டிய அஞ்சூறா, சொல்ல வேண்டிய அஞ்சூறா. கிளாக்கர் அப்புறமா போடுங்க. ஓடியா மடவை.
இது என்ன சுறாவா? மீன்களை வந்து நெருக்கிறதுக்கு வந்து தராசெல்லாம் வந்து இதில் கொழுவி இருக்கணும். அதாவது அந்த இந்த நிறுவ தராசல் இருக்கு. இந்த இது வந்து நூறு கிலோ மட்டும் இருக்கிற தராசு. ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து இங்கே மீன்களை வந்து நிரப்பினோம். அதோட வந்து இங்கே வந்து ஆகும்டா அந்த ஐம்பது நூறு கிலோ தராசு எல்லாம் கொழுவி இருக்கணும். இந்த இதில் வந்து மீனை நிறுத்து கொண்டிருக்கிறார் அந்த அண்ணா. கிலோ கணக்கில் வந்து நிறுத்தி விற்கிற மீன்களும் இங்கே விற்கப்படுறது. அதாவது கிலோ திருக்கி எல்லாம் வந்து வட்டி தான் கொடுக்குற வந்து இரண்டு நூறு கிலோ ஐம்பது கிலோ வந்து பிடிபடும். அதை ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா படி கொடுக்குறவ. இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து அதாவது விலை வந்து பின்னி கொண்டிருக்கிறார்.
அந்த கிலோ
நாலாயிரம் ரூபா கூட போட்டு பத்தாயிரம் ரூபா கொடுப்போம்.
என்ன என்ன எடுக்க போறீங்களோ? அரை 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 என்ன உங்களோட மில்லியன் நீங்கள் கேளுங்கோ, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வச்சிருப்போம். ஆ அதுதான் நீங்கள் இதை நீ சின்னட்டு பாரு உங்களா இது இது பின்னர் அஞ்சு மணி மட்டும் உங்களுக்கு படையில கிடக்கும். சின்னட்டு பாரு.
என்ன கேட்டுக்கிறாங்க?
ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி இருநூறு ரெண்டா கொடுங்க.
வா ஐயா எடுங்க.
ஒரு நூறுரூவா போட்டு கொடுங்களேன்.
இல்ல ஆயிரத்தி
ஆ ஒரு மூன்று கிலோ வரும். ஆனால் சாமான் சந்தை மூவாயிரத்தி இரநூறுவா, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அடிப்பீங்க. ஆ மீன் பார்க்க தேவையில்லை, மீன் தூண்ட மீன் பார்க்க தேவையில்லை. ஆனால் அவருக்கா நிறுத்து பார்க்குறேன்னா.
மீனை பார்க்க போறீங்களே, மீனுக்கு நாங்கள் போறதே விடிய அஞ்சரை மணிக்கு தான் போவோம் தொழிலுக்கு.
சின்ன பாரு சின்ன பாரு சின்ன பாரு சின்ன பாரு. அஞ்சூறு கட்டுருக்கு அஞ்சூறு கட்டுருக்கு. மஞ்சள் பாரு.
இந்த இதான் வந்து கழுத்தின முட்டை இப்போ கழுவி வச்சுக்கிறீங்க. இது என்னண்ணா விலை கிலோ?
இது கிலோ நாங்கள் எழுநூறுவா ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஆ எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபா.
ஓ.
ஆ இதுக்கு நிற்கிறதெல்லாம் இறால் என்ன?
ம்
என்னத்துக்கு ஐயா அதில் பிடிச்சி விட்றீங்க? வளர்க்குறதுக்கா இல்லை அது மீன் இதுக்கா?
இல்லை, இப்போ எல்லாம் விட்டு கட்டிட்டு இரவைக்கு இதில் ஒரு பொட்டி எடுத்து கொண்டு போவோம்.
ஓ அது மீன் பிடிக்க போய்க்கா?
ஓ,
ஆ
சுறாலாம் மீன் பிடிக்கும்.
இந்த இறால் போட்டு என்ன மீன் பிடிக்கிறது? சுறா, பாறை.
பாறை கூடியவங்க பாறை தான்.
இதுதான் நான் அது சொல்றது, என்ன இறால் போட்டு சுறா பிடிக்கிறதுன்றது. எப்படி இறால் ஐயா அடுத்து பெட்டிக்க விட்டு கொண்டு இருக்கிறார். இதை கொண்டு வச்சுட்டு நீ இரவு மீன் பிடிக்க போய்க்க கொண்டு போகிறதாம் இந்த பெட்டியை. பெரிய பெரிய மீன், பாறை மீன்ன்றதுக்கெல்லாம் பெரிய மீனாக இருக்கும். என்ன பாறை இல்லாம ஐயா வந்து எத்தனை கிலோவில் வரும்
எல்லா சைஸ்லையும் வேணும்.
இது? இப்போ நீங்கள் இறால் இங்கே வாங்கி என்ன பிடிச்சு கொண்டு வரதா இறால் வேலை வச்சா இல்லை?
ஓ, கே கேரது கேரது
ஆ கேரதீவு.
திருமதி எங்க தெரியும், சங்கப்பட்டி பாலத்து
ஓ
ஓ, கறியை தான் எழு. ஓ, கொஞ்சம் முள்ளு கொஞ்சம்.
இப்போ இறாலுக்கு பதிலாக வேறு என்ன போட்டு பிடிக்கலாம் மீன்? தூண்டில். தூண்டிலா இல்லை அது விலை விலைக்கு விடுறதா?
இது தூண்டு.
தூண்டில். இப்போ அதுக்கு பதிலாக வேறு என்ன போடலாம் இறாலுக்கு?
இந்த இந்த தொழிலுக்கு இறால் தான்.
இறால் தானே.
மற்ற மற்ற தூண்டில் கனவா ஊத்துறது, சூட ஊத்துறது.
இப்போ தூண்டில்ல நீங்கள் போய் பிடிக்க இல்லை வள்ளத்துலையா போடுறதா இல்லை அது இதெல்லாம் போடுறது? ஆழ்கடலுக்கு போய் தான் தூண்டில் போடுறது. அப்போ இந்த பெரிய மீன் எல்லாம் தூண்டில் இருக்காது, அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. அப்படி தூண்டில்
இருக்க வந்து சும்மா விலையில பாருங்க.
அது தூண்டில் படாது.
இல்லை படும்.
பாடும், தூண்டில்லையும் படும்.
சின்னடியாக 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 சின்னடியாக
பண்டிகை மீன்.